இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் April 10. இயேசுவின் சாட்சிக்காக துன்பமடைவது நமது பாக்கியம். இயேசுவுக்காய் தைரியமான சாட்சிகளாய் நிற்பவர்கள் தாங்கள் இருக்கும் ஸ்தலங்களில் பல நதிகள் உள்ளது போல ரட்சிக்கப்படுவதற்கு எத்தனையோ வழிகள் உண்டு என மற்றவர்கள் கூறுவதை கேட்டால் இவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுதான் ஒரே வழி என தைரியமாய் கூறுவார்கள். மேலும் இவர் ஒருவரே உலகத்தின் பாவங்களுக்காக மரித்தவர் என்றும், இவர் ஒருவரே மரித்து எழுந்தவர் என்றும், ஒருவன் தெய்வத்தை அதாவது பிதாவை இயேசு கிறிஸ்து மூலமாக மாத்திரமே அடைய முடியும் என்றும் தைரியமாய் சாட்சி சொல்வார்கள். இவ்வித நிலையில் உறுதியாக நிற்கும் ஒருவன் ஏதாயிலும் ஒரு வகையில் துன்பப்படத்தான் வேண்டியிருக்கும். ஆனால் அவ்வேளையில் இயேசு உங்களை பார்த்து நீ பாக்கியவான் என கூறும் குரலை கேட்க மறந்து விடாதீர்கள். இவ்வாறு துன்பப்படும் வேளையில் நாம் ஒருபோதும் முகவாடலாய் இருக்கக்கூடாது என்றும், அதற்கு பதிலாக அந்நாளிலே சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள் என்றே இயேசு கட்டளையிட்டார். உங்களைப் போலவே தீர்க்கதரிசிகளும் துன்பப்பட்டபடியால் இயேசு நிமித்தம் துன்பப்படும் நீங்கள் தீர்க்கதரிசிகளின் அடிச்சுவட்டில் நடந்து வருகிறீர்கள் என்பதை அறிந்து சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள் என்று இயேசு கூறினார். லூக்கா 6ஆம் அதிகாரம் 23வது வசனம். மேலும் இயேசு கடைசி நாட்களை குறித்து எச்சரித்த போது, உங்களை ஜெப ஆலயங்களுக்கு அதாவது சபைக்கு புறம்பாக்குவார்கள், மேலும் உங்களை கொலை செய்கிறவன் தான் தேவனுக்கு தொண்டு செய்கிறவன் என்று நினைக்கும் காலம் வரும் என கூறினார். யோவான் 16ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆம், கடைசி நாட்களின் உபத்திரவங்கள் சக கிறிஸ்தவர்கள் மூலமாகவும் வரும். நீங்கள் தேவனுடைய முழு ஆலோசனைகளையும் கடைபிடித்து அவைகளை தைரியமாய் அறிவிப்பதை இவர்கள் எதிர்ப்பார்கள். இச்சூழ்நிலையில் நாம் தேவனுடைய முழு ஆலோசனைகளையும் கூறாமல் நமக்கு ஏற்படவிருந்த உபத்திரவங்களை மிக எளிதில் தவிர்த்து கொள்ள முடியும். ஆனால் நாமோ உபத்திரவங்களை நிமித்தம் தேவனுடைய முழு ஆலோசனைகளையும் அறிவிப்பதற்கு சிறிதும் அஞ்சவே கூடாது. நீங்கள் சத்தியத்திற்கு உறுதியாக நிற்பது நிமித்தம் சபையை விட்டு தூக்கி எறியப்பட்டால் கூட சந்தோஷப்பட்டு களிகூறுங்கள் என்றே இயேசு நம்மை அழைக்கிறார். ஜெபிப்போமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் பூரண சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதில் துன்பம் உண்டு எனவும் அதில் உறுதிபட நிற்பவர்கள் பாக்கியவான்கள் எனவும் உணர்த்தியமைக்கு உமக்கு நன்றி. ஆமேன்.